ஒரு காட்டில் ஒரு புத்திசாலி முயல் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த காட்டுக்கு ஒரு கோபமுள்ள சிங்கம் வந்தது. அது விலங்குகளை விளையாட்டுக்காக கொல்வது தொடங்கியது. எல்லா விலங்குகளும் பயந்துவிட்டு ஒரு திட்டம் தீட்டின. அவை சிங்கத்தை சென்று சந்தித்து, தயவு செய்து எங்களையெல்லாம் கொல்லாதீர்கள், நாள்தோறும் ஒரு விலங்கை உங்களுக்காக அனுப்புகிறோம் என்றன. சிங்கம் ஒப்புக்கொண்டது. ஒரு நாள் முயலின் வரிசை வந்தது. அது மெதுவாகச் சென்றதால் சிங்கத்திடம் தாமதமாக வந்தது. சிங்கம் கோபமாக, ஏன் தாமதமாக வந்தாய் என்று கேட்டது. முயல், வழியில் மற்றொரு சிங்கம் என்னை சாப்பிட வந்தது. நான் உங்களைதான் இந்த காட்டின் அரசனாக சொன்னேன். ஆனால் அவன் சவால் விட்டான் என்றது. அதை கேட்ட சிங்கம், அவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டது. முயல் ஒரு ஆழமான கிணற்றுக்குச் சென்றது. அவன்தான் இதில்தான் இருக்கிறான் என்றது. சிங்கம் கிணற்றில் பார்த்தபோது தன் பிரதிபலிப்பை பார்த்து இன்னொரு சிங்கம் என்று நினைத்தது. அது குதித்து விட்டது, மூழ்கி இறந்தது. அனைத்து விலங்குகளும் சந்தோஷப்பட்டு முயலுக்கு நன்றி சொன்னன. பாடம்: புத்திசாலித்தனம் என்பது பலத்தை விட மிகுந்த சக்தி.
ஒரு காலத்தில் ஒரு அரசன் தனது நாட்டை நன்றாக ஆட்சி செய்தான். ஆனால் ஒரு நாளில் அவன் சோர்வாக உணர்ந்தான். என் வாழ்க்கையில் ஏதோ குறைவாக இருக்கிறது என்று அவன் எண்ணினான். அவனது அமைச்சரை அழைத்து, நான் உண்மையான மகிழ்ச்சி அடைய என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அமைச்சர் சிரித்துப் பார்த்து, அது எளிது மகராஜா, நீங்கள் ஒரு சாமர்த்தியமான மனிதனின் சேவையை அனுபவியுங்கள். அவருக்கு தேவையானதை கொடுங்கள், உங்களுக்கே பதில் கிடைக்கும் என்றார். அரசன் பலர் வந்தார்கள். ஆனால் யாரும் தகுதியானவராக தெரியவில்லை. ஒரு நாள் ஒரு ஏழை விவசாயி வந்தான். அவன் சிரித்த முகமும் அமைதியான பேச்சும் அரசனை கவர்ந்தது. அவன் வாழ்க்கை பற்றி கேட்டபோது விவசாயி சொன்னான், நான் என்னிடம் உள்ளதைக் கொண்டே மகிழ்ச்சியாக இருக்கிறேன். பிறர் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்த்து மகிழ்கிறேன். மகிழ்ச்சி வெளியில் இல்லை, உள்ளேதான் இருக்கிறது. அந்த வார்த்தைகள் அரசனை மாற்றின. அவன் தனது வாழ்க்கையை எளிமையாக, மற்றவர்களுக்கு உதவியாக மாற்றினான். நேயாக்கம்: உண்மையான மகிழ்ச்சி செல்வத்தில் இல்லை, உள்ளமைதி, உழைப்பு மற்றும் பிறருக்காக வாழ்வதில்தான் உள்ளது. ஒரு தடவை அடர்ந்த காடில் ஒரு பெருமிதம் மிகுந்த சிங்கம் வாழ்ந்தது. அதற்கு அருகில் ஒரு உயர்ந்த மரத்தில் ஒரு ஞானம் நிறைந்த கழுகும் வாழ்ந்தது. ஒருநாள் சிங்கம் நீர் தண்ணீர் குடிக்க குளத்திற்குப் போனபோது தூரத்தில் ஒரு சிறு கழுதையை பார்த்தது. நான் எவ்வளவு வலிமையானவன் தெரியுமா? இந்தச் சிறிய கழுதையை ஒரு பாய்ச்சலில் பிடித்துவிட்டேன். அதை பார்த்த கழுகு மென்மையாக சிரித்து, அரசே, வலிமை இருக்கலாம். ஆனால் யாரை இரையாக செய்கிறோம் என்பதும் முக்கியம். ஒரு சிறிய கழுதையை வீழ்த்தி பெருமைப்படுவது உண்மையான வீரத்தோடு கிடையாது. பதற்றத்தில் இல்லாமல் சிந்தித்து செயல்படுவதுதான் உண்மையான அறிவு என்று கூறியது. சிங்கம் முதல் தடவையாக யோசனை செய்தது. நான் உண்மையில் என்ன சாதனையோடு பெருமைப்படுகிறேன் என தனக்கே கேள்வி எழுந்தது. அன்று முதல் சிங்கம் வீணான தாக்குதல்களைத் தவிர்த்து உண்மையான தலைமைத்தன்மை மற்றும் நியாயமான செயல் வழியில் நடந்தது.
கதையின் நெறி: வலிமை ஒரு விஷயம்தான். ஆனால் அறிவும் நியாயமும் இல்லாமல் அது பெருமையல்ல. நம்முடைய செயல்களில் நல்லதையும் நியாயத்தையும் பின்பற்ற வேண்டும்.
ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு மூதாட்டி இருந்தாள். அவளிடம் ஒரு பசு மட்டும்தான் சொத்து. அந்த பசு தினமும் சிறப்பாக பாலை கொடுத்தது. மூதாட்டி அந்த பாலை அருகிலுள்ள யாதார்த்தமற்ற குடும்பங்களுக்கு இலவசமாக வழங்கினாள். ஒரு நாள் பசு திடீரென பாலை கொடுக்கவில்லை. கிராமத்தார் கவலைப்பட்டனர். ஆனால் மூதாட்டி நிதானமாகச் சிரித்தாள். இது ஒரு கண்ணிப் பார்வை. பசுவும் ஓய்வெடுக்க வேண்டும். நாமும் பொறுமை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாள். சில நாட்களில் பசு மீண்டும் பாலை கொடுக்க ஆரம்பித்தது.
ஒரு சிறிய கிராமத்தில் பக்தி மிகுந்த ஒரு பாட்டி இருந்தாள். அவள் தினமும் சிவபெருமானை மனதார வழிபடுவாள். ஆனால் அவளிடம் ஒரு பசுவே வாழ்க்கைத் துணையாக இருந்தது. அந்த பசுவே அவளுக்கு பாலும் வாழ்க்கைக்கும் ஆதாரமாக இருந்தது. ஒரு நாள் பசு திடீரென மறைந்துவிட்டது. பாட்டி மிகவும் வருந்தினாள். ஓம் நமசிவாய என்று உளமாறக் கூறி சிவபெருமானிடம் தனது துக்கத்தை பகிர்ந்தாள். ஐயா, நீயே எனக்கு பசுவாக இருந்தாய். நீ வாங்கி வைத்தாயோ? என் வாழ்வை வழிநடத்தும் கருணை உன்னிடமே இருக்கிறது என்று கூறி சிரமத்திலும் பக்தியை விடவில்லை. அதே இரவில் சிவபெருமான் அவளது கனவில் வந்து, பாட்டி, உன் நிலைத்த பக்திக்காக நான் உனக்கு இன்னொரு பசுவையும் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தையும் அளிக்கிறேன் என்று ஆசீர்வதித்தார். அடுத்த காலை அந்த பசு திரும்ப வந்திருந்தது. மேலும் கிராமத்து மக்கள் பாட்டியின் பக்தியால் உந்தப்பட்டு அவளுக்கு உதவத் தொடங்கினர். பாட்டியின் வாழ்க்கை செழித்தது. மொழிபெயர்க்கும் நெறி: இறைவன் நம்மிடம் எதையாவது எடுத்துக்கொண்டால் அது நம்மை சோதிக்க மட்டுமல்ல, நம்மை நம்பிக்கையுடன் வளர்த்தும் விடுகிறார். உண்மையான பக்தி இருந்தால் இறைவனின் கருணை என்றும் நம்முடன் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, ஒரு ஊரில் ஒரு முதியவர் இருந்தார். அவருக்கு குடும்பம் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு கிளியை வளர்த்தார். அந்த கிளி மிகவும் புத்திசாலி. அது தினமும் நல்லது செய், நல்லது நடக்கும் என்று கூறும். முதியவர் அந்த கிளியுடன் வாழ்ந்தார். அதனை தாய்மையான உணர்வுடன் பராமரித்தார். அந்த கிளி அவரை மட்டும் பேச வைக்காது. வீட்டுக்கு வரும் யாரிடமும் நல்ல வார்த்தைகள் பேசும். ஒரு நாள் ஒரு சிறுவன் பசிக்காக பாப்பா வீட்டுக்குச் சிகப்பான். பாப்பா உணவு கொடுத்து கிளியுடன் சிறுவனும் பேச விளையாட அனுமதித்தார். அந்த கிளி சிறுவனை பார்த்து சொன்னது, நீ நல்ல பையன், நல்ல செய், வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அந்த வார்த்தைகள் சிறுவன் மனதில் நெஞ்சமாக பதிந்தது. அவன் நாளடைவில் ஒரு நல்ல மனிதனாக உயர்ந்தான். அந்த சிறுவன் நாளைய பெரிய அரசியல்வாதியானதும் முதியவரையும் கிளியையும் வாழ்க்கையில் மறக்கவில்லை. அவர்களுக்கு வீடு, பாதுகாப்பு, மகிழ்ச்சி அனைத்தையும் வழங்கினார். நீதி. நல்ல வார்த்தைகள், நல்ல நடத்தை, அது ஒருவரின் வாழ்க்கையே மாற்றும். ஒரு கிளி கூட நல்லதை சொல்லக்கூடும். நாம் ஏன் இல்லாமல் போக வேண்டும்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, ஒரு அழகான ஏரிக்கரையில் ஒரு வாத்து தன் குட்டி வாத்துகளுடன் வசித்துக் கொண்டிருந்தது. அந்த எரிக்கரைக்கு அருகில் ஒரு பூனை வசிக்கிறதும் கூட. பூனைக்கு வாத்துக்குட்டிகள் மீது சாப்பாட்டுக்காக ஆசை வந்தது. அது தினமும் எரிக்கரைக்கு வந்து ஒவ்வொரு வாத்தையும் கவனித்துக் கொண்டே இருந்தது. வாத்துத்தாய் இது கவனித்து தன் குட்டிகளை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு பூனைக்கு சமாதானமாக சொன்னது, நீ வேட்டையாட வேண்டாம், நாங்கள் உனக்கு சமைத்துக் கொடுப்போம் புளிப்பில்லாத நட்பு உணவுகள். பூனை சிரித்தது. நீ எனக்குச் சமைக்கப் போறியா என்று கேலி செய்தது. அடுத்த நாள் வாத்து உண்மையிலேயே சிறிய உணவு பெட்டியை பூனையின் மாட்டுக் கூடத்தில் வைக்கச் செய்தது. அதில் பசுமை கீரை, சிறிய பால் பந்திகள், அரிசி உருண்டைகள் இருந்தன. பூனை அதனை சாப்பிட்டதும் நன்றியுடன் மௌனமாக போனது. அதன் பிறகு அது வாத்துகளுக்கு தொந்தரவு செய்யாமல் நடந்தது. கற்பிப்பு மாரல். பகைவரையும் நண்பனாக்குவது பாசிபிள். நல்ல நெஞ்சு, நல்ல மனது இருந்தால் ஆபத்து கூட அவதானமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, ஒரு கிராமத்தில் விவேக் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் அழுக்கு, அலட்சியமாக இருந்தான். காலையில் எழுந்ததும் கையும் முகமும் சுத்தம் செய்யாமல் பள்ளிக்குப் போவான். தாயும் ஆசிரியரும் கூறியும் அவன் பழக்கங்களை மாற்றவில்லை. ஒரு நாள் அவன் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும்போது வழியில் ஒரு விநாயகர் சிலையின் முன் விருந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அனைவரும் விநாயகருக்கு நெய்வேதியம் வைத்து வணங்கிக் கொண்டிருந்தனர். விவேக்கும் சுந்தரமான லட்டு கண்களில் பட்டது. அவன் நெருங்கி ஒரு லட்டுவை எடுக்க முயன்றான். அந்த நேரத்தில் விநாயகரின் உருவம் உயிருடன் பேசத் தொடங்கியது. விவேக், நீ சுத்தமாக இல்லாமல் என் நெய்வேதியத்தை எப்படி எடுக்கலாம் என்று கேட்டார் விநாயகர். விவேக் அதிர்ச்சியடைந்து, மன்னிக்கவும் விநாயகா, நான் இனிமேல் சுத்தமாக இருப்பேன், கைகளை கழுவுவேன், தினமும் சரியாக வழிபடுவேன் என வாக்குத் தந்தான். அதன் பிறகு அவன் வாழ்க்கை முறையே மாறியது. தூய்மை, ஒழுக்கம், பக்தி அனைத்தும் ஒன்று. முற்பாடு. தூய்மையும் ஒழுக்கமும் கடவுளைப் பெறும் முதல் படி.
நீதி: சுத்தமாக இருப்பதும் ஒழுக்கமாக நடப்பதும் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற வழி செய்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே. ஒரு பெரிய காட்டில் யானையும் குரங்கும் வேலை கூட்டாளிகள். ஒரு நாள் காட்டில் நீர் கும்மா போய்விடும் போது யானை எங்கே நீர் கிடைக்கும் என்று தெரியாமல் கவலை கொண்டது. அதைக் கண்டு குரங்கு அதன் தோள் மேல் ஏறி சிறிய ஓடத்தில் ஓடி எதிரே ஒரு புல்லாடை தொழித்து நீர் நிரம்பிய ஒரு ஆழ்கிணறை கண்டுபிடித்தது. வாவ், நீர் கிடைக்கும் என்று குரங்கு கறக்கிவிட்டது. ஆனால் நான் இங்கு பெரிய யானை, இங்கிருந்து நீர் எடுக்க என்னால் முடியாது என்று யானை சொல்லினான். குரங்கு சிரித்துக்கொண்டு, நீ என் மீது ஏறி நீர் குடித்து வருவாய் என்று கூறி தன்னை கட்டணமாக நீர்க்கரண்டியை எடுத்துத் தந்தது. யானை ஆர்வமுடன் குரங்கு கரைக்கும் நீர்க்கரண்டியை கையில் எடுத்துக்கொண்டு கிணறில் இறங்கி நீரை நிரப்பியது. பின்னர் குரங்கின் உதவியால் புனித நீரை எடுத்து வர அது மீது ஏறினாள். இதைக் கண்டு குரங்கு உற்சாகமாய் விழிகளை பரப்பிக் கொண்டது. இருவரும் உதவி செய்து நீர் பிரச்சனையை தீர்த்துக் கொண்டார்கள். பயன் செய்தி: சிறு உதவும் கை பெரிய பிரச்சனையைச் சரி செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே. கணேசன் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்தான். கெட்ட பழக்கம் ஒன்றே அவனை வாட்டியது, மதுபானம். வேலை முடிந்ததும் மதுக்கடைக்கு நேராக போனான். குடும்பம், மனைவி, குழந்தை எல்லாம் புறக்கணித்தான். ஒரு நாள் இரவு கனமாக குடித்துவிட்டு வீடு திரும்பினான். வழியில் நடக்க முடியாமல் விழுந்தான். மழையும் பெய்தது. அவனை யாரும் உதவத் தயாராக இல்லை. அடுத்த நாள் காலை கணேசனின் மகள் எட்டு வயது ரம்யா, அப்பா எங்கே என்று கேட்டாள். அவனை வீதியில் நனைந்து கிடப்பதை பார்த்த மனைவி கலங்கிப் போனாள். குழந்தையின் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்த கணேசன் மனம் உருகியது. அன்றே மதுக்கடைக்குப் போய், இது என் கடைசி நாள் என்று கூறி மதுவை விட்டான். வேலை தேடினான். குடும்பத்துடன் நேரம் செலவழிக்கத் தொடங்கினான். குழந்தையின் முகத்தில் மீண்டும் சிரிப்பு மலர்ந்தது. முடிவு: மதுபானம் ஒரு குடும்பத்தையே அழிக்கக்கூடியது. ஆனால் உணர்ச்சியும் காதலும் ஒருவரை மாற்ற வைக்கும். கதை போதிக்கும் பாடம்: மதுவை விடுங்கள், மகிழ்ச்சியாய் வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே.
ஒரு நாள் ஒரு நரி ஒரு திராட்சை தோட்டத்தின் வழியாக நடக்கிறாள். அப்போது ஒரு உயரமான மரத்தில் நன்றாக பழுத்திருக்கும் திராட்சை கலைகளை பார்த்தது. அவை மிகவும் சவ்வித்த இளகிய பழங்கள் போல் தோன்றின. நரி மிகவும் பசித்திருந்தது. இந்த பழங்களை வாங்கி சாப்பிட்டால்தான் எனக்கு ஆற்றல் வரும் என்று நினைத்து அவை இருக்கும் இடத்தை நோக்கி தாவியது. முதல் முறையிலே பழங்களைத் தட்ட முடியவில்லை. மறுபடியும் முயன்றது. மூன்றாவது முறையிலும் முடியவில்லை. பலமுறை தாவியும் அதன் கால்கள் வலித்துவிட்டன. இறுதியில் நரி சலிப்பாகச் சொன்னது, இந்த திராட்சைகள் பழுக்கவே இல்லை, புளிப்பாக இருக்குமே என்று சொல்லிக்கொண்டு அங்கிருந்து விலகி சென்றது. நெறிமொழி மாரல்: எட்டாத திராட்சை புளிப்பதாம். நாம் எட்ட முடியாததை தவறாக சொல்லுவது தவறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.